கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை வேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாரணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோரெம்பாவாய். தேசம் உடையாய் திரவேலோரெம்பாவாய்.
பாடல் 7. கவிதை உரை. பேதை பெண்ணே, பெரும் மடமகளே, இளங்காலை எழுந்து கரிக்குருவி இணை பேசும் இன்னமுத பேச்சு உன்னிரு செவியில் ஒலிக்கவில்லையா? நம் ஆய்ச்சிமார் தயிர் கடையும் மத்தோசையும் அன்னார் கழுத்தணிந்த அணி மணிகள் கல கலவென்று ஒலிக்கும் சத்தமும் உனக்கு கேட்கவில்லையா? மின்னும் முகத்தழகி இன்னும் உறக்கம் ஏனடி? நாயகியே, நாரணனை பாட நாழிகை மறந்தாயே. கண்கள் திறப்பாய், கதவை திறப்பாய், எழுந்து நீராடேலோரெம்பாவாய்.
கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை வேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாரணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோரெம்பாவாய். தேசம் உடையாய் திரவேலோரெம்பாவாய்.
பாடல் 7. கவிதை உரை. பேதை பெண்ணே, பெரும் மடமகளே, இளங்காலை எழுந்து கரிக்குருவி இணை பேசும் இன்னமுத பேச்சு உன்னிரு செவியில் ஒலிக்கவில்லையா? நம் ஆய்ச்சிமார் தயிர் கடையும் மத்தோசையும் அன்னார் கழுத்தணிந்த அணி மணிகள் கல கலவென்று ஒலிக்கும் சத்தமும் உனக்கு கேட்கவில்லையா? மின்னும் முகத்தழகி இன்னும் உறக்கம் ஏனடி? நாயகியே, நாரணனை பாட நாழிகை மறந்தாயே. கண்கள் திறப்பாய், கதவை திறப்பாய், எழுந்து நீராடேலோரெம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.